ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Pon saral. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம செலிப்ரேட், நம்ம வீட்டில் விநாயகர் வச்சு செலிப்ரேட் பண்ண தான் பார்க்க போகிறோம். விநாயகர் வாங்கினதுலேருந்து கொண்டு போய் கரைக்கிற வரைக்கும் இந்த வீடியோவில் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நாங்கள் விநாயகர் வாங்க போனது செவ்வாய்க்கிழமை நைட்டு போயிட்டு விநாயகரெல்லாம் பார்த்து அழகழகாக இருந்தது. எல்லாமே பெரிய பெரிய விநாயகராக இருந்தாங்க. நம்ம வீட்டுக்கு சின்னதுவே போதும். ஏன்னா நம்ம வந்து வீட்டில் வச்சு கும்பிட்டு தான் கரைக்க போகிறோம். அதனால் அதில் ஒரு செலக்ட் பண்ண ஒரு விநாயகரை வாங்கிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து விநாயகருக்கு நல்லபடியாக ஆராத்தி எடுத்து வீட்டுக்குள்ளேயே விநாயகரை கூட்டிகிட்டு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். என் வீட்டுக்கு நைட்டு வாங்கிட்டு வந்ததுனால நாங்கள் வந்துட்டு அன்னைக்கு வந்து நெய்வேத்தியம் வந்து ஒன்றுமே வைக்கல. சும்மா வீட்டில் இருக்க பூ மட்டும் பறித்து வச்சுட்டு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு மறுநாள் காலையில் விநாயகர் சதுர்த்திங்கிறதுனால சாமி மட்டும் கும்பிட்டுட்டு அப்படியே வச்சாச்சு விநாயகரை. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் எழுந்திரிச்சி அழகாக பூவெல்லாம் கட்டி விநாயகருக்கு குடம்லாம் வச்சு அழகாக சூப்பராக விநாயகரையும் ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து பால் கொழுக்கட்டை, அப்புறம் பிடி கொழுக்கட்டை ரெண்டு தான் செஞ்சிருந்தேன். அப்புறம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டோம். அவல் பொரி கொழுக்கட்டை, அவல் பொரி, பொரிக்கடலை இதெல்லாம் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டோம். இந்த பூ வந்துட்டு நானாக தான் ஃப்ரெண்ட்ஸ் கட்டினேன். ரோஜா பூ, உதிர்ந்த பூ வாங்கிட்டு வந்துட்டு அதில் அருகம்புல் கொஞ்சம் வச்சு, அருகம்புல் விநாயகருக்கு ரொம்பவே பிடிச்சது. அருகம்புல் மாலையில் போடுவாங்க. நான் வந்துட்டு கொஞ்சமாக ரோஜா பூ இடையில வந்து அருகம்புல் வச்சு ஆவாரம் பூவும் வச்சு மாலை கட்டியாச்சு. மாலை கட்டிட்டு அப்புறமா நம்ம வீட்டில் செஞ்சதை வச்சு விநாயகருக்கு இலை போட்டு அதில் எல்லாமே படைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். படைச்சி நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த மாதிரி தான் டே போச்சு. எங்கள் வீட்டு பக்கத்தில் நிறைய விநாயகர்லாம் இருந்தாங்க. அதெல்லாம் போயிட்டு அப்படியே போய் பார்க்க போயிட்டோம். இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு கீழே வந்துட்டு நிறைய கோவில் இருக்கும். அந்த கோவிலில் வந்துட்டு ஒவ்வொரு விநாயகரும் ஒவ்வொரு பசங்க, வாலிப பசங்க, அப்புறமா சின்ன பிள்ளைங்க, அப்புறம் வந்துட்டு அதை விட கொஞ்சம் பெரிய ஆட்கள், அவங்களாம் வந்து ஒவ்வொரு மாதிரிக்கி விநாயகர் வாங்கி வச்சுருந்தாங்க. இது வந்து ஒரு பக்கத்து ஒரு விநாயகர் கோவில் பக்கத்தில் உள்ளவங்க வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொருத்தவங்க வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அந்த நாள் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எங்களுக்கு இப்படி தான் போச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு வரவே கொஞ்சம் டைம் ஆகிட்டு சூப்பராக இருந்தது. அப்புறம் வந்துட்டு சண்டே தான் நாங்கள் கரைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போனோம் விநாயகரை. மேட்டூர் டேம் போனோம். அங்கே எவ்வளோ கூட்டம், எல்லோரும் வந்து விநாயகர் கரைக்க வந்திருந்தாங்க. பெரிய பெரிய விநாயகராக இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு கரைக்க மனசே இல்லை. பட் ஆனால் நம்ம கரைச்சி தான் ஆகணும். அதனால் அப்படியே கரைச்சிட்டு வந்தாச்சு. பெரிய பெரிய விநாயகர்லாம் வச்சு கரைச்சிட்டு இருந்தாங்க. எல்லாருமே ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. நாங்களும் இந்த மாதிரி தான் என்ஜாய் பண்ணோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.